உறுதியான பற்களுக்கும் ஆரோக்கியமான ஈறுகளுக்கும் கோபால் டூத் பேஸ்ட்.
கேட்பாரற்று சினிமா துறை இயங்கி வருவதாக கவலை தெரிவித்த இயக்குநர் ஆர் கே செல்வமணி, ஆங்கில படங்களை எடுக்க ஓடிடி தளங்கள் இருப்பதாகவும் தமிழ் இயக்குநர்கள் தமிழ் படம் போல் படத்தை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். மிக்சிங் காதல் பட இசை ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இன்றைக்கி திரைப்படங்கள் வந்து உண்மையாகவே வந்து ஒரு கொரோனா பீரியட் மாதிரி ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு. எல்லா படத்தையும் எல்லாரும் பார்க்குறாங்க. ஆனால் அவங்க எதில் பார்க்குறாங்கன்னு தான் வந்து தயாரிப்பாளருக்கு தெரியல. பல்வேறு வகையில் அதுக்கான வருமானங்கள் வந்து திரைப்படத்துறைக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த தயாரிப்பாளருக்கு மட்டும் அதனுடைய வருமானம் வந்து சேராத ஒரு வழிவகையாக அந்த திரைப்படத்துறை இருக்குது. ஒரு வருடத்துக்கு ஒரு மூணாயிரம் கோடி ரூபாய் நம்மளுடைய ஆண்டு வருமானம் திரைப்படத்துறை மூலமாக வந்து வருமானம் வந்துட்டு. ஒரு ஜிஎஸ்டின்னு பார்த்தா ஒரு ஐநூற்றி நாற்பது கோடி ரூபாய் திரைப்படத்துறை மூலமாக மத்திய மாநில அரசுக்கு போய் சேருது. ஏறக்குறைய ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் வந்து வருமானம் வரியாக செலுத்தி கொண்டிருக்க ஒரு துறை வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாத ஒரு பாடியாக இயங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு எந்த வித கேப்பாரம் இல்லாமல் எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாத இன்றைக்கி திரைப்படங்கள் இருக்குது. அது குறிப்பாக இது போல் சிறிய திரைப்படங்கள். இங்கிலீஷ் படங்களை இனிமேல் ஜனங்கள் வந்து இங்கிலீஷ் படம் மாதிரி எடுக்கிற படங்களும் நமக்கு தேவையில்லை. அந்த படங்களை நான் வந்து வீட்டிலேயே நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் அமேசான்லையும் நான் வந்து பார்த்துக்கிறேன். அது மாதிரி அந்த ட்ரெண்ட் எது இப்போ தேவைப்படுதுன்னா தமிழ் படம் மாதிரி எடுக்கிற படங்கள் தான் எனக்கு தேவைப்படுது.
உறுதியான பற்களுக்கும் ஆரோக்கியமான ஈறுகளுக்கும் கோபால் டூத் பேஸ்ட்.